இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறேங்க. எங்கள் குட்டிமா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க.
எங்கள் ஆதிரா எனக்கு சமையல் பண்ணுறதுல அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் இந்த பொட்டேட்டோ வந்து கட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆ ஒன்றா உடனே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிடலாம் அம்மாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் அதான் சொன்னாங்க. இல்லைப்பா சும்மா ஆர்டினரியாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், எல்லாருமே இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி நானே கட் பண்ணி தரேன், நான் கட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணுன்னு கண்டிஷன் போட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கட் பண்ணுறாங்கன்னு. உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணுறதுனா அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா தண்ணியில் கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு கிழங்காக தோல் சீவிட்டு பக்கத்துலேயே ஒரு பவுல் வச்சுட்டு அதில் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வைக்கிறாங்க.
பாருங்கள், பொட்டேட்டோ கட் பண்ணுறதுல எங்கள் குட்டிமா அவங்களுக்கு நிகர் அவங்க தான். அப்படியே நீட்டாக கட் பண்ணி கொடுத்தாங்க, எனக்கு வேலையை மிச்சப்படுத்திட்டாங்க. இப்போ இதை தண்ணியில் போட்டு தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கணும். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் இதில் சேர்த்துடலாங்க.
எங்கள் ஆதிரா உருளைக்கிழங்கு பாருங்கள் எல்லாமே ஒன்று போல் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறதால தண்ணியெல்லாம் தேவையில்லைங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் உடையாமல் பிரட்டி விட்டுக்கலாங்க.
பெரட்டி விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க.
பரட்டி விடுங்க, அடி பிடிக்குது.
இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எண்ணெய் இருக்கிறனால தப்பிச்சிட்டிங்க, அதனால லைட்டாக பிடிச்சிக்கிச்சு பாருங்க.
எனக்கு தெரியுமில்ல, ஒன்றும் பிடிக்காது பாப்பா.
அங்கே பிடிச்சிக்கிச்சு பாருங்க எல்லாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பிரட்டி விட்டுக்கிட்டு தான் இருந்தேங்க. அப்போவும் எங்கள் ஆதிரா அம்மாச்சி பிடிக்குது பிடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
அவங்க நீட்டாக கட் பண்ணியிருக்காங்களாம். அதுக்காக பக்கத்துலேயே இருந்து நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அம்மாச்சி உடச்சி விடாதீங்க எல்லாத்தையும்.
உடச்சி உடச்சி
அழகாக நீட் நீட்டமாக பெருசாக அதுக்கு தான் எடுத்து பண்ணி வச்சுருந்தா உடச்சி விட்றீங்க எல்லாத்தையும்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இடையில இடையில பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இடையில ஒரு முறை பிரட்டி விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். அப்படியே நல்லா வெந்துருச்சு பாருங்க, பார்க்கும்போதே தெரியும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாங்க.
அதான் தண்ணி மிளகாத்தூள்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆதிராவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே என்னை ஒரு வழி பண்ணிட்டாங்க.
அப்புறம் உங்களுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை வராது, வெறும் வடை சட்டி தான் தெரியுது.
ம் இப்போ
அவ்வளோதானா?
இல்லை, இன்னும் ரெண்டு நிமிஷம்.
அது அவ்வளவுதானா? டாப்பிங்ஸ்
அவ்வளோதான், அவ்வளோதான். அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க.
ஓகேவா?
இப்படி பிடிக்கணும், இதுதான் ஓகே.
இந்த ஆங்கிள் ஓகேவா? உருளைக்கிழங்க மட்டும் காமிச்சு.
ம் இல்லை இன்னும் கொஞ்சம் இப்படி காட்டு, இதுதான் அதுதான் கரெக்டு. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே சேர்த்தாச்சு. இனி நம்ம ஓப்பன் பண்ணியே வேக வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பெரட்டி விட்டேங்க. பாருங்கள், ஓரத்துல எல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு. இப்போ potato fry ரெடிங்க. அதிராச்சலம், potato fry எப்படிடா இருக்குது?
அம்மாச்சி சூப்பரா இருக்கு மாச்சி.
கட் பண்ணி கொடுத்ததுக்கு thank you. Potato fry ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி சுண்டக்காய் பருப்பு போட்டு ஒரு பச்சடிங்க, கூடவே ஒரு ரசம், பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல். இந்த மாதிரி தாங்க நானும் எங்கள் ஆதிராவும் பேசிக்கிட்டே உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சு முடித்தோம். இதை செஞ்சு முடித்து டேஸ்ட் பண்ணோடனே எங்கள் ஆதிரா என்ன சொன்னாங்கன்னா, அம்மாச்சி இனிமேல் நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸே சாப்பிட மாட்டேன், எனக்கு இந்த ஃப்ரையே ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இதுக்கே வந்து கட் பண்ணிவிட்டு நானே எப்படி செய்கிறதுன்னு நான் இப்போ வந்து பழகிக்கிட்டேன், நான் இனிமேல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எங்கள் ஆஃபீஸ்லேயுமே எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுத்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கும் நானும் எங்கள் ஆதிராவும் செஞ்சு இந்த ஃப்ரை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.